நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கு தம்பி. நீங்க தான் சொல்லுங்க எல்லாரும்.
இல்ல, அப்போ எல்லாரும் வந்து பேசும்போது நம்ம யூஸ்வலா ஒரு ஃபிலிம் பார்த்தா நல்லா இருக்குது அந்த மாதிரி இல்லாம நிறைய பேசணும் அவருக்கு நம்ம கிட்ட. அந்த மாதிரி இருந்து என் ஃபேமிலியில நடந்தது ரொம்ப இமோஷனலா இருந்தது எல்லாருமே.
நிறைய ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்திருக்காங்க, நிறைய பேரோட லைஃப்ல கனெக்ட் இருக்கு. இது அவங்க சொல்ற கேக்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கும் பார்க்கும்போது நான் ஆல்ரெடி நடிச்ச படம், ஆனா எனக்கும் என் ஃபேமிலி தான் ஞாபகம் வந்தது. அங்க இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் அந்த மாதிரி எல்லாம் தான் ஞாபகம் வந்தது. ரொம்ப ஹெவியா இருக்கு ஹார்ட், பேசுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. Thank you.
Thank you, thank you, thank you.
இருக்குதா?
எப்படிக்கா இருக்கு படம்?
செம்மையா இருக்கு படம்.
என்ஜாய் பண்ணீங்களா?
செம்மையா என்ஜாய் பண்ணேன். என் கண்ணுல இருந்து அவ்வளோ தண்ணியும் வந்திருக்கு. என் லைஃப்ல என்னென்ன நான் நினைக்கிறேனோ இந்த படத்துல எல்லாமே இருக்கு. என் தம்பி என் கூட இருக்கணும். நான் ரெண்டு பொம்பளை பிள்ளை வச்சுக்கிறேன். என் தாய் மாமா வரான் அப்படின்னும் போது என் ஃபேமிலி எப்படி இருக்கணும் எல்லாமே இதுல செம்மையா இருக்கு. நான் ஒரு அக்காவா நல்லா இந்த படத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட் என் ஹஸ்பண்ட் என் கூட பாசமா இருக்கணும் அப்படிலாம் இந்த படத்துல நான் ரொம்ப ஃபீல் பண்ணது. எனக்கு இன்னும் அதை நினைச்சு நினைச்சு எனக்கு இன்னும் தண்ணி வந்துகிட்டே இருக்கு. ரொம்ப நன்றி. அடுத்த அண்ணா ஹை லெவல்ல வரப்போறாரு, நீங்க பாத்துக்கிட்டே இருங்க.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, செட் ஆயிருக்கு. ஏதோ அப்படிலாம் ஒண்ணும் தெரியல, அவங்க ட்ரெண்டா இருக்க மாதிரி ஒரு அந்த மாதிரிலாம் ஏதோ இல்ல, நல்லா இருக்கு. ஓகே, thanks.
ஆக்சுவலா comedy அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
காமெடியுமே இருக்கு படத்துல, காமெடியும் இருக்கு, எமோஷனலும் இருக்கு, கரெக்டா இருக்கு அந்த மூவி. அவருக்கு சூப்பரா இருக்கு.
ஆக்டிங் எப்படி இருக்கு படத்துல?
சூப்பர்.
நிறைய சீன்ஸ்லாம்
அப்படிலாம் ரொம்ப மாசா ஓவர் ஆக்டிங் பண்ண மாதிரிலாம் இல்ல, நல்லா இருக்கு.
படத்துக்கு ஏத்த மாதிரி.
ஓகே, நல்லா.
டைட்டிலுக்கு படம்
ஃபுல்லா நல்லா இருக்கு. கடைசியில எண்டில் ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரைக்கும் அதுக்காக சூப்பரா பண்ணியிருக்காங்க.
ஃபேமிலி ஓரியன்டடா இருக்கும்.
ஆமா, ஃபேமிலி தான்.
இங்க போர்ல ஏதோ அடிக்கலையா?
ஆஹா, இல்ல இல்ல, ஃபுல்லா அழுதுட்டே இருக்கலாம். வந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அழுதுட்டு போவீங்க.
செமையா இருக்கு, செமையா இருக்கு. வேற மாதிரி.
படம் சூப்பராக இருக்கு ப்ரோ. ஃபேமிலி எல்லாருமே பார்க்கணும், நல்ல படம். எப்படி சொல்றது, இப்போ இருக்க ஃபேமிலிக்கு தேவையான படம் தான் எல்லாருமே. அதான் பயங்கரமாக அழுவிட்டாங்க ப்ரோ. அது ப்ரோ ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ப்ரோ. இப்போ அம்மா கடவுள்னா ஒய்ஃபும் கடவுள், கடவுள் ஒரே இதான்.
கடவுள் தானே உங்களுக்கு?
கடவுள் கல்யாணம் ஆக போகுது ப்ரோ.
கடவுள்
என்ஜாய் பண்ணீங்களா?
ரொம்ப அழுதேன் என்ஜாய் பண்ணதை விட.
ஓகே, சூரி சாரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
செம்மையா இருந்தது.
என்ன பண்ணிருக்காங்க ஆக்சுவலா படத்துல? மாமன்ற டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்மந்தம் இருக்கு?
சம்மந்தம் இருக்கு, நிறையவே சம்மந்தம் இருக்கு. ஃபுல்லாவே மாமனோட எமோஷன்ஸ்லாம் நிறைய காமிச்சிருக்காங்க. லாஸ்டாவும் எமோஷன்ஸ் அந்த குட்டி பையன் காமிக்கிற மாதிரி செம்மையா இருந்தது.
ஓகே, படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் comedy அந்த மாதிரி இந்த ஓரியன்டா தான்
காமெடியா இருந்தது, எமோஷன்ஸ் நிறைய இருந்தது. அதை விட
ஏன்னா சூரி சார் நிறைய comedy பத்தி தான் அதிகமா பாத்திருப்பீங்க.
இது செம்மையா இருக்கு அவரோட செம்ம ஆக்டிங்.
ஓவராலா பயங்கரமா என்ஜாய் பண்ணிருக்கீங்க. ஓகே,
எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
10 out of 10 கொடுப்பேன் நான்.
ஓ அப்படியா? ஓகே, thank you. Enjoy பண்ணீங்களா?
நல்லா நேச்சுரலா இருக்கு, நல்லா இருக்கு.
சூரி சாரோட ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு படத்துல? ஓகே, அது மாதிரி நிறைய comedy பண்ணி தான் பாத்திருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி ரோல்லாம் பண்றதுல
இந்த மூவி ரொம்ப டிஃபரெண்டா இருந்தது, நல்லா இருந்தது.
ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க?
Full rating, full 10.
செம்மையா இருக்குது படம். குடும்ப ஸ்டோரி அருமையா இருக்கு. நல்லா தாய் மாமானா எப்படி இருக்கணும்ன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. சரியான படம்.
சூரி சாரோட ஆக்டிங் எப்படி இருக்கு படத்துல?
சூப்பரா இருக்கு, எக்ஸலன்ட்.
மாமன்ற ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க படத்துக்கு. அந்த படத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கு.
செம்மையா பொருந்தும். கரெக்டான பேர் வச்சிருக்காங்க, கரெக்டான படம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இருக்குண்ணா, எல்லாருமே பார்க்கலாம். ஃபேமிலி படம் நல்லா இருக்கு.
மாமன் அப்படி டைட்டில் வந்து படத்துக்கு ஒருத்தா?
சூப்பர்.
ஐ மீன் சூரி சார் நிறைய comedy எல்லாம் பண்ணி பார்த்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹீரோஸ் பண்ணிருக்காரு. படத்துல எப்படி இருக்கு பாக்குறப்ப? ஸ்கிரீன் பிளே எல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
நல்லா பண்ணிருக்காங்கண்ணா.
என்ன சொல்ல வராங்க ஆக்சுவலா படத்துல?
படத்துல என்ன சொல்லி வராங்க, அதாவது அக்கா பாசம், தாய் மாமா பாசம், ஒய்ஃபு எல்லாமே நல்லா இருக்கு. சூப்பரா இருக்குண்ணா. சூப்பர். காமெடிலாம் அவ்வளவா இல்ல, ஆனா படம் நல்லா இருக்கு.
என்ஜாய் பண்ண ஃபேமிலி மூவியா இருந்தது. சூப்பரா இருந்தது. நல்லா கனெக்ட் ஆகுது. நல்லா ஆடியன்ஸோட நல்லா கனெக்ட் ஆகுது. கண்டிப்பா இருக்கு. கண்டிப்பா. ஆமா, ஃபேமிலி ஓரியன்டா இருக்கு, comedy இருக்கு, நல்லா இருக்கு, என்டர்டைன்மெண்டா இருக்கு.
ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
என்ஜாய் பண்ணீங்களா?
ரொம்ப நல்லா என்ஜாய் ரொம்ப எமோஷனலா இருந்தது மூவிஸ் எல்லாமே.
பண்ணேன். ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு படத்துல? சூரி சார் நம்ம ஆக்சுவலா நிறைய comedy பண்ணி தான் பார்த்திருக்கோம். இப்போ இந்த மாதிரி மெயின் ரோல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு, ஹீரோவெல்லாம் பண்ணி.
ஏத்துக்கலாம்.
மாமன்ற டைட்டில்
இருக்குது.
ஃபேமிலி ஓரியன்டா தான் இருக்கா?
ஆமா, ஃபேமிலி ஓரியன்டா தான் இருக்கு.
புதுசா ஏதாச்சும் ட்ரை பண்ணிருக்காங்களா படத்துல?
அதான் எமோஷனல் ஃபீலிங்ஸ், ஃபேமிலி எப்படி இருக்கணும், ஒரு அண்ணா தங்கச்சி எப்படி இருக்கணும், அந்த ஃபீலிங் தான். Thank you.
Rating எவ்வளவு கொடுப்பீங்க?
5க்கு 5 கொடுப்போம்.
Okay, thank you.
Thank you, thank you.
நல்லா இருக்கு.
என்ஜாய் பண்ணீங்களா?
என்ஜாய் பண்ணோம்.
பண்ணிருக்காரு சூரி சார்?
சூப்பரா பண்ணிருக்காரு.
மாமன்ற டைட்டிலுக்கு கரெக்டா இருக்கா?
கரெக்டா இருக்காரு.
சூப்பரா இருக்கு.
இது வந்து தாய்மாமான படமா இல்ல குடும்பத்துக்கான படமா?
தாய்மானம் மாமா படமும் குடும்ப படமும் ரெண்டுமே
சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு.
படம் சூப்பர்.
சூப்பரா இருந்துச்சு.
படம்
கண்டென்ட் தான் சார், சொல்ற அளவுக்குலாம் இல்ல, பெரிய அளவுக்கு பண்ணிருக்காங்க. படத்தை வச்சு செஞ்சிருக்காங்க. மாஸ். ஆமா sir, full and full comedy தான். சென்டிமெண்ட் கொஞ்சம் இருக்கு, ஆனா comedy க்கு பஞ்சமே இல்லை. Full entertainment.
நிறைய விஷயத்த பேசுறது, அதை உடைச்சு நிறைய விஷயம் நல்லா சொல்லியிருக்காங்க. I think கண்டிப்பாக அப்பா அம்மாவும் பசங்களோட சேர்ந்து பார்க்கணும் அண்ட் எல்லா ஏஜ் குரூப்பும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க.
இது ஏ ரேட்டட் மூவி, ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
I don't think நான் இதில் ஏ ரேட்டட் மாதிரி எந்த கண்டென்ட்டும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. ரொம்ப யதார்த்தமாக இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் எதெல்லாம் காமனாக வெளியே பேசுகிறாங்களோ அதை தான் சொல்லியிருக்காங்க. ஸோ I would say கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கலாம். எனக்கு அப்படி தான் தோணுச்சு.
மியூசிக் எப்படி இருந்தது?
எல்லாருமே யுவன் சார் ஃபேன், ஸோ பின்னிட்டாரு. ஸோ பேக்ரவுண்ட் ஸ்கோர், சின்ன சின்ன சவுண்ட் மிக்சிங் கூட ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கல் ஒர்க், கேமரா எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படத்தில் ஒர்க் பண்ணதுக்கு.
ஒர்க் அவுட் ஆயிருந்தது, நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருந்தது.
படத்துல வந்து ஒரு டெத் வீடு இப்படி தான் இருக்கும் அப்படின்றது இல்லை. ஏன்னா நம்ம டெத்துன்றப்போ அழுக, அவங்கள பற்றி இவங்க பேசுறது, இவங்கள பற்றி அவங்க பேசுறது, அந்த மாதிரி விஷயம் இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு டெத்துல இருந்து என்ன சொல்றது, ஒரு டெத் நடந்த வீட்டில் இப்படி ஒரு சில விஷயம் நடக்குமா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் comedy யாக இருந்தது.
Very nice fun concept. ஃபேமிலியோட பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கலாம். நைஸ், ஜாலியாக இருக்குது ஃபேமிலி. நீங்கள் பாருங்கள், புதுசாக ஒரு கான்செப்ட், வெரி நைஸ். தமிழ் சினிமாவில் ஜாலியாக இருக்குது, ஃபன்னாக இருக்குது. I think
படத்தோட டைட்டிலுக்கும் படத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
டெஃபினெட்லி இருக்குது.
படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டபுள் மீனிங் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
ஜென்யூன் comedy இருக்குது, டபுள் மீனிங் comedy இருக்குது, ரெண்டுமே இருக்குது. So it's nice.
Family audience எல்லாருமே பார்க்கலாம். பட்
Kids உங்கள் இஷ்டம், like you can bring, but ஃபேமிலியாக பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக ஜாலியாக குரூப்பாக பார்க்கலாம். அது
உங்களுக்கு பிடிச்ச சீன் எதை சொல்லுவீங்க? ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படத்துல அப்படின்னா?
நிறைய சீன் இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு டிசைட் பண்ணுங்க. இல்லை, all good.
Rating எவ்வளோ கொடுப்பீங்க? 10?
Sorry?
Rating எவ்வளோ கொடுப்பீங்க?
Definitely 8.5.
கதையா இருக்கு இல்லையா? ஸ்டார்டிங்ல இருந்து ஓகே, இந்த கதையை நம்ம வந்து ஃபேமிலிட்ட சொல்ல முடியுமா அப்படிங்கிற ஒரு கதையா இருக்கு. எக்ஸ்பிளைன் பண்ணிடுவீங்களா?
கதையை சொல்றதுக்கா? அதை இப்போ நான் சொல்ல போய் படம் பார்க்கணும்ல.
இல்ல, ஜென்ரலா கேக்குறாங்க, நீ போயிட்டு வந்து
நீங்கள் ட்ரெய்லர்லேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒரு கான்செப்ட் பற்றி தான். அந்த concept throughout the movie carry ஆகும், ஃபன்னாக இருக்கும், அவ்வளோதான்.
இது ஃபன்னான மூவியா?
Fun.
எமோஷனலான மூவியா?
ஃபன்னு, லைக் லாஸ்ட் பீட்டில் கொஞ்சம் எமோஷனல் ஆகும், ஒரு மாதிரி அப்பா சென்டிமெண்ட் மாதிரி எமோஷனல் ஆகும். இன் பிட்வீன் ஃபுல்லாக ஒரு ஃபன், லைக் ஏதோ நடந்துருச்சு, அதை எப்படிலாம் மறைக்கலாம், ஒரு குடும்பம் எப்படிலாம் சேர்ந்து என்னெல்லாம் பண்ணுது, மானத்தை காப்பாற்ற என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓவரால் கொஞ்சம் நல்லா இருந்தது.